ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை பதினெட்டு அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் மூன்று அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் முப்பது அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்மராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பொதுவாக உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். இந்த மாதம் வேலைத்துறையில் விரும்பிய சாதனைகளை அடைய ஒப்பீட்டளவில் அதிக கடின உழைப்பு தேவைப்படலாம். ஆனால் தொடர்ச்சியான கடின உழைப்பு வெற்றியை அடைய முற்றிலும் உதவியாக இருக்கும். செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் தொழில் நிலையில் இருக்கும் மற்றும் சனி செவ்வாயின் அம்சத்தையும் பார்க்கிறார். இந்த நேரத்தில் வணிகத்தில் புதிதாக முதலீடு செய்வது பொருத்தமானதாக இருக்காது. ஆனால் ஏற்கனவே செய்த தொழிலை நீங்கள் வெற்றிகரமாக பராமரிக்கலாம். இந்த மாதம் கல்விக்கு கலவையாக இருக்கும். நீங்கள் நேர்மையாக படித்தால் முடிவுகள் நன்றாக இருக்கும். இருப்பினும் கவனக்குறைவு ஏற்படலாம். விளைவுகள் மோசமாக இருக்கும். குடும்ப விஷயத்தில் நீங்கள் பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை பெறலாம். உங்கள் இரண்டாம் வீட்டில் அதிபதியின் நிலை இந்த பெயர்ச்சியால் சிறப்பாக இல்லாவிட்டாலும் இரண்டாம் வீட்டில் புதன் கிரகத்தின் செல்வாக்கு மாதத்தின் பெரும்பகுதியை காணலாம். காதல் வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் சிறந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் அதிகமாக இருந்தால் குறைவாக பேசுவது அல்லது செய்திகள் போன்றவற்றின் மூலம் ஒருவர் நலம் அறிந்து அந்தந்த வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. திருமண விஷயங்களை பற்றியோ அல்லது திருமண வாழ்க்கையை பற்றியோ பேசினால் இந்த விஷயத்தில் சராசரி முடிவுகளை விட நீங்கள் சிறந்த முடிவுகளை பெறலாம். நிதி பார்வையில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் நல்ல பலன்களை தருவதாக தெரிகிறது. காதலர்கள் மற்றும் திருமணமானவர்கள் உணர்ச்சி, நெருக்கம், புரிதல், பந்தபாசம், பச்சதாபம் மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். சிலருக்கு மகிழ்ச்சியான பயணங்களும் கூட ஏற்படலாம். பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடனான பிணைப்புகளும் இனிமையானதாக இருக்கலாம். எதிர்பார்த்த செலவுகள் வீடு அல்லது பயணத்துடன் தொடர்புடையவை உங்கள் நிதிகளை சீர்குலைக்கக்கூடும். எனவே அதிகப்படியான செலவு, பெரிய கொள்முதல் அல்லது கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தகவல் தொடர்பு இடைவெளிகள், தாமதங்கள் மற்றும் அங்கீகாரம் மற்றும் முன்னேற்றமின்மை ஆகியவை வேலை செய்யும் விரக்தியை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் பொறுமை மற்றும் நெகிழ்வுத்தன்மை இப்போது அவர்களை நல்ல நிலையில் நிற்க முடியும். அரசு ஊழியர்கள், கலைஞர்கள் மற்றும் சட்டம், அரசியல், தகவல் தொழில்நுட்பம் அல்லது தகவல் தொழில்நுட்ப இயக்கப்பட்ட சேவைகள் செழித்து வளரக்கூடும் என்றாலும் கற்பித்தல், பொறியியல், உற்பத்தி, சுகாதாரம், சமூக பராமரிப்பு, விருந்தோம்பல் மற்றும் கேட்டரிங் ஆகியவற்றில் உள்ளவர்கள் மாதத்தை சவாலானதாக காணலாம். முன்னேற்றத்தின் பற்றாக்குறை வணிக வாய்ப்புகளை கணிக்க முடியாததாக மாற்றக்கூடும். புதிய தொழில்களை தள்ளி வைப்பது நல்லது. மக்கள் சந்திக்கலாம், மறுசீரமைக்கலாம், எதிர்காலத்திற்காக இப்போது ஒழுங்கமைக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் மன அழுத்தம் காரணமாக குறைந்த ஆற்றல், தொந்தரவு செய்யப்பட்ட தூக்கம் மற்றும் செரிமான பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்கள் உடலை கேட்பது ஆரோக்கியமான உணவு, ஏராளமான நீரேற்றம் மற்றும் உங்களுக்கு ஒரு அமைதியான தருணம் ஆகியவற்றுடன் உங்களை குணப்படுத்தவும் மீண்டும் ஒருங்கிணைக்கவும் உதவும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் உந்துதலுடனும் உணரலாம். மேலும் தெளிவுடனும் வேகத்துடனும் படிக்கலாம். அவர்கள் தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்தலாம் மற்றும் வழிகாட்டிகளிடமிருந்து பாராட்டுகளை பெறலாம். இந்த மாதம் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் காயம் குறித்து பயம் இருக்கலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் பராமரிக்க முடியும். பரிகாரம்: குழந்தை இல்லாதவர்களுக்கு சேவை செய்யும் போது அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.